அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில இருநூத்தி தொண்ணூத்தி நாலாவது மூலிகை நம்ம அலச இருக்கிறது புளியாரை கீரை வகைகளில் ஒன்றான பெரும்புளியாரை கீரையை பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக அலச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பக்கத்துல ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல போகக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்ப இந்த பெரும்புளியாரை கீரையை பத்தி நம்ம அலசலாமா? இந்த பெரும்புளியாரை கீரையினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்பங்களை பத்தி வீடியோல கொடுத்திருக்கேன். இப்ப நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க உங்க ரெஃபரன்ஸ்க்காக. இந்த பெரும்புளியாரை கீரையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்ல புளிச்சிக்கீரை, puliyakkeerai, pulikkeerai, பெரும்புளியாரை கீரை, பெரும்புலிக்கீரை அப்படின்னு தமிழ்ல சில பெயர்கள் இருக்கு. ஆங்கிலத்துல pink sorrel, window box wood sorrel, Oxalis debilis, Oxalis acetosella அப்படின்னு ஆங்கிலத்துல சில பெயர்களும் இருக்கு. இதுல எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய இலையினுடைய அமைப்பு வேறுபாடுகளின் அடிப்படையிலையும் பூவினுடைய நிற வேறுபாடுகளுடைய அடிப்படையிலையும் இதுல நிறைய வகைகள் வந்து இருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வகை பெரும்புளியாரை கீரையில மட்டும் அஞ்சு வகைகள் இருக்கு. அது இல்லாம சிறு புளியாரை, பெரும்புளியாரை, செம்புளியாரை அப்படின்னு நிறைய வகைகள் இதுல இருக்கு. பொதுவா வந்து இந்த இலையினுடைய நிறத்தை பார்த்தோம்னா நீல கலர், கருநீல கலர் மற்றும் கருப்பு நிறம், இப்படி நிறைய வகைகள்ல இதனுடைய இலைகள் வந்து வண்ணமயமாக விதவிதமாக காணப்படும். அதே மாதிரி இதனுடைய பூவினுடைய நிறங்களும் நிறைய நிறங்கள்ல வகை வகையா காணப்படும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புளியாரை கீரையினுடைய வகைகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா மூன்று இலைகளை கொண்டதாக இருக்கிறது. இதுல இன்னொரு இனமும் இருக்கு, நான்கு இலைகளாக கொண்டிருக்கும். அது ஒவ்வொரு தண்டுலையும் நாலு நாலு இலையா இருக்கும். அது வேறு Aarai keerai அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம பகுதியில் இல்லை. அது கிடைச்சோடனே நம்ம அலசல்ல பதிவிடுவோம். ஆனால் மருத்துவ குணம் எல்லாமே வந்து எல்லா வகைகளுக்குமே வந்து ஒன்றா தான் ஒத்து வரும், எந்த அதிக வித்தியாசமும் கிடையாது. அது இல்லாமல் இதனுடைய இனத்துல மொத்தம் எட்நூறு வகைகளுக்கு மேலே இருக்கு. அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெரும்புலி அரைக்கீரையானது ஈரப்பதம் செறிந்த பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக ஈரமான மணற்பாங்கான நிலங்கள், உயரமான மலைப்பகுதிகள், உயரமான மலைப்பகுதிகளில் உள்ள காப்பி தோட்டங்கள், குளக்கரைகள், ஆற்றங்கரைகள், நீர் வாய்க்கால்கள் போன்ற பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. முக்கியமா மிக உயரமான மலைப்பகுதிகளில் சருகுகள் நிறைந்த மரங்கள் அடர்ந்த பகுதிகளில் இந்த பெரும்புலி அரைக்கீரையை வந்து நீங்க அதிகமாக பார்க்க முடியும்.
இப்ப இதனுடைய அமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த பெரும்புளியாரை கீரையானது அதிகபட்சம் ஒரு அடி உயரம் வரை வளரக்கூடிய சிறு பூண்டு வகையைச் சேர்ந்த கீரை வகை தாவரமாகும். இதனுடைய விதைகள் திணை, சாமை போன்றவற்றினுடைய விதைகள் போல மிகச் சிறியவையாக உள்ளன. இந்த விதையிலிருந்து ஒரே ஒரு சிறிய தண்டாக நேராக வளர்ந்து தண்டின் நுனியில் மூன்று இலைகளாக பிரிகிறது. அதற்கு அடுத்தாற் போல இந்த விதை பகுதியில வந்து சிறு கிழங்கு போல ஒரு தண்டு உருவாகிறது. இதிலிருந்து பல தண்டுகள் வந்து உருவாகி ஒரு கொத்தான பல தண்டுகள் இணைந்த ஒரு கொத்து போல இதனுடைய தாவரம் வந்து காணப்படுகிறது. இந்த தண்டிலிருந்து ஆங்காங்கே கிளை தண்டுகள் பிரிகிறது. ஆனால் ஒவ்வொரு கிளை தண்டிலும் கூட நுனியில மூணே மூணு இலைகள் மட்டும்தான் இருக்கு. இந்த கீரையினுடைய முதன்மை தண்டிலிருந்து கிளைகள் பிரிவது போல பூத்தண்டுகளும் தனியே பிரிகின்றன. இந்த பூத்தண்டினுடைய நுனியில் நீலம் அல்லது பிங்க் நிறத்தில் பூக்கள் பூக்கின்றன. இந்த பூக்கள் ஐந்து இதழ்களை உடைய பூக்களாக உள்ளன. இதனுடைய காய்கள் சிறியதாக குச்சி போல இரண்டு இன்ச் நீளத்திற்குள் காணப்படுகிறது. இந்த காய்க்குள் மிக நுண்ணிய விதைகள் கொண்ட விதை உறைகள் காணப்படுகின்றன. அடுத்ததனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பெரும்புளியாரை கீரையானது மிகவும் புளிப்பு சுவையுடைய கீரை வகையாகும். இந்த கீரையில் இருக்கக்கூடிய ஆக்சாலிக் அமிலம் என்ற அமிலம்தான் இந்த கீரையினுடைய புளிப்பு சுவைக்கு காரணமாக உள்ளது. குளிர்ச்சியான மலை பிரதேசங்களில் ரத்தம் குடிக்கக்கூடிய அட்டைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த புளிச்சிக்கீரையும் அதிகமாக இருக்கும். இந்த கீரைகளை கசக்கி நமது கால்களில் தேய்த்து கொண்டால் அட்டைகள் காலில் ஏறாது. ஏறினாலும் அதனால் நமது காலில் கடிக்க முடியாது. அதனால் நாம் நிறைய ரத்தத்தை இழப்பது தடுக்கப்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஆக்சாலிக் அமிலம் வந்து அட்டையினுடைய ரப்பர் போன்ற மெல்லிய சவ்வுகளை இலக வைத்துவிடும் அல்லது உருக வைத்துவிடும். அதனால அந்த அட்டையினால வந்து செயல்பட முடியாது. அட்டை இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே இந்த கீரைகளும் இருப்பதால் நம்ம ஒருவேளை மலை பிரதேசங்களுக்கு சென்றோம்னா இந்த புளியாரைக்கீரை வந்து நமக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த புளியாரைக்கீரையில இரும்பு சத்தும் கால்சியமும் அதிக அளவுல இருக்கு. அது இல்லாம நிறைய வகையான அமிலங்களும் இதுல அதிகமா இருக்கு. மேலும் இந்த புளியாரைக்கீரையானது பசியின்மை, உடல் எடை குறைவு, இரத்த குறைபாடு, வாத நோய், தலை சுற்றல், கிறுகிறுப்பு, வாந்தி, மயக்கம், காய்ச்சல், உடல் சூடு, நோய் எதிர்ப்பு திறன் குறைவு, குடல் புண்கள், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு, இரத்த பித்தம், பித்த மூலம், வெப்பக்கட்டிகள், முகப்பரு, மரு, வாய்வு, குஷ்டம் போன்ற பல நோய்களை உடலிலிருந்து விரட்டுகிறது. இப்ப இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். இந்த பெரும்புளியாரை மற்றும் துத்தி இலைகளை சேர்த்து நெய் விட்டு வதக்கி பருப்பு போட்டு கடைந்து சாப்பிட்டால் மூல நோய் குறையும். புளியாரை கீரையுடன் கொத்தமல்லி சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வந்தோம்னா இரத்த பித்தம், தலை பித்தம், கிறுகிறுப்பு, மயக்கம், வாந்தி இது எல்லாமே சரியாகும். இந்த புளியாரை கீரையுடன் மாதுளம்பிஞ்சு ஒன்று சேர்த்து அரைத்து தயிரில் கலக்கி சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்றுப்போக்கு, சீதபேதி, வயிற்று கடுப்பு இது எல்லாமே தீரும். இந்த புளியாரை கீரை சாறு கொஞ்சம் எடுத்து சிறிது உப்பு சேர்த்து அரை எலும்புச்சம்பழத்தினுடைய சாறு விட்டு கலக்கி குடிக்க எப்படிப்பட்ட வயிற்று வலியும் தீரும். இந்த புளியாரை கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதனுடன் ஐந்து கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்து ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு கஷாயம் இறக்கி குடிச்சிட்டு வந்தோம்னா காய்ச்சல் சரியாகுது. ஊற வச்ச வெந்தயத்து கூட இந்த புளியாரைக்கீரை சேர்த்து அரைச்சு மோரில் கலக்கி குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்றுப்புண், வாய்ப்புண், உதடு வெடிப்பு இது எல்லாமே சரியாகுது. வேப்பங்கொழுந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இது கூட ஐந்து மிளகு, துளசி இலை பத்து, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைத்து அதிகாலையில் நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வர ரத்தம் சுத்தமாகி நோய் எதிர்ப்பு திறன் கூடும். கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மேலும் உடல் சம்மந்தப்பட்ட நிறைய நோய்களும் வந்து அண்டாது, நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கீரையை மற்ற கீரைகள் போலவே நம்ம கடைக்கீரையாக கடைஞ்சி சாப்பிட்டு வரலாம். ஆனால் உடல் குளிர்ச்சியான தேகம் உள்ளவங்க வந்து இதை அதிகமாக செய்யக்கூடாது. ஏன்னா உடம்புல வெப்பத்தை வந்து ரொம்ப அதிகமாக குறைச்சி விட்டுரும். இந்த பெரும்புளியாரை கீரையை நம்ம கருவேப்பிலை துவையல் நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன சேர்த்து அரைப்போமோ அதே அனைத்து பொருட்களையும் இந்த பெரும்புளியாரை கீரை துவையல் அரைக்கிறதுக்கு நம்ம சேர்த்து துவையல் அரைக்கலாம். ஆனால் புளி மட்டும் சேர்க்கக்கூடாது, காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். இது மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா பசி எடுக்கும், மலை கட்டு உடையும், உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், பித்த கோளாறுகள் எல்லாமே விலகும். இதுக்கு வந்து துவையல் அரைக்கும் போது இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கணும், புளியும் காரமும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த பெரும்புளியாரை கீரையானது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலமும் இதனுடைய வேர் விட்ட தண்டுகள் மூலமும் இந்த பெரும்புளியாரை கீரையானது தன்னுடைய இனத்தை வந்து விருத்தி செய்யுது. இந்த வீடியோவில் நம்ம பெரும்புளியாரை கீரையை பற்றி அலசணும். இதனுடைய மற்ற வகைகளான சிறு புளியாரை மற்றும் Aarai keerai இவைகளை பற்றியெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய அலசல்ல நம்ம பார்க்கலாம். ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு எப்படி பெரும்புளியாரை அப்படின்னு பேர் வச்சதுன்னா, மற்ற புளியாரை கீரைகளுடைய இலைகளை விட இதனுடைய இலைகள் வந்து சற்று பெரிதாக இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து பெரும்புளியாரை அப்படின்னு பேர் வந்தது. நண்பர்களே, மதுரையை சேர்ந்த ஒரு நண்பர் நம்மளை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பச்சை மூலிகைகள், காய்ந்த மூலிகைகள், சூரணங்கள், பஸ்பம், செந்தூரம் மற்றும் எண்ணெய் வகைகள் வளர்ப்பதற்கு தேவையான அனைத்து வகையான மூலிகைகளையும் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். அவருடைய நம்பரும் அவருடைய பெயரும் வீடியோவில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அவரை நேரடியாக தொடர்பு கொண்டு விசாரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதை போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களுடைய இணைந்த அலசு முறை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.